आपने आप बोले ना मुझे।
यहाँ पर थी, क्या बोलते, भेलपूरी खा रही थी, मेरा पति साइड में था, एक इंसान आया।
ठीक है।
திருப்பி அடிக்க வேண்டும், அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். பாரத நாட்டில் இருக்கிறவங்க யாரு எப்படி இந்த பயங்கரவாதிகளுக்கும் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கும் அப்பாவி மக்களை காஷ்மீர்ல அமைதி நிலவக்கூடியது பொறுத்து கொள்ள முடியாம இந்த பயங்கரவாதிகள் கோழைத்தனமான தாக்குதல். வணக்கம். அரசியல்வாதிங்க, போலி மதச்சார்பின்மைவாதிங்க, மக்கள் கிட்ட தன்னை அறிவு ஜீவி என காட்டிக் கொள்பவர்கள் பொதுவா ஒண்ணு சொல்லுவாங்க, இந்துக்களை பார்த்து சொல்லுவாங்க, மதம் என பிரிந்தது போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. பயங்கரவாதத்துக்கு மதம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பயங்கரவாதத்துக்கு கலர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இந்த பாரத நாட்டுல பயங்கரவாதிகள் தொடர்ந்து தாக்குதல் நடத்திய அத்தனை விஷயங்களும் அவங்களுக்கு முதன்மை காரணமாக இருந்தது மதம் மட்டுமே தான். மதத்தின் பெயரால தான் இந்த பயங்கரவாதிகள் இந்த பாரத நாட்டை தொடர்ந்து தாக்கி கொண்டிருக்கிறாங்க. இந்த பயங்கரவாத தாக்குதல்ல பாரத நாடு ஏறக்குறைய 5000க்கும் மேற்பட்ட மக்களை பலி கொடுத்திருக்கிறது. இந்த பாரத நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி பொறுப்பேற்றதிலிருந்து மத்திய அரசாங்கத்துல காஷ்மீர்ல அமைதியை கொண்டு வரும் என்பதற்காக 370 சட்டத்தை நீக்கியது. அதை பொறுத்து கொள்ள முடியாத இந்த பயங்கரவாத காஷ்மீரத்தில் இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகள், பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாத அமைப்புகள் எப்படா பாரத நாட்டை தாக்க வேண்டும் என்று திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறாங்க. நேற்று காஷ்மீர்ல pahalgam பகுதியில சுற்றுலாக்கு சென்ற அந்த சுற்றுலா பயணிகளை ஈவு இரக்கமின்றி காட்டு மிராண்டித்தனமாக ஒரு புச்சர் என்று சொல்லக்கூடிய மிக கொடூரமான எண்ணத்துடைய 27க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளை நீ எந்த மதம் அப்படின்னு கேட்டு, நீ ஹிந்துவா அப்படின்னு கேட்டு, அங்க இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் பயந்து நான் இந்து இல்லைன்னு சொன்ன போது கூட அந்த சுற்றுலா பயணிகள் இருக்கக்கூடிய ஆண்களோட அந்த உடையை கலட்டி அவன் ஹிந்துவா என்று பார்த்து அவனை சுட்டு தள்ளி இருக்கிறாங்க. ஏறக்குறைய 26க்கும் மேற்பட்ட அந்த சுற்றுலா பயணிகளை சுட்டு சொல்லியிருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய அரசியல்வாதிங்க இந்த போலி மதச்சார்பு என்ன சொல்லுவாங்க, பயங்கரவாதிகளுக்கு என்றைக்குமே மதம் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்மள இந்துக்களை சமாதானப்படுத்துவதற்காக பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்கு அந்த பாதிக்கப்பட்டதுக்கு அதற்கு ஒரு சின்ன ஒரு ஆறுதல் கூட சொல்ல மனம் இல்லாம இந்த நாட்டுல பயங்கரவாதிகளுக்கு ஆதரவா பேசக்கூடிய அறிவு ஜீவிகள் அதிகமாக இருக்கிறாங்க. மும்பை தாக்குதல்ல ஏற்படுத்திய அந்த அஜ்மல் கசாப்பு, பாராளுமன்றத்தில் தாக்கிய அப்சல் குருவுக்காக கூட இந்த பாரத நாட்டுல சப்போர்ட் பண்ண எத்தனையோ அறிவுஜீவிகள், போலி மதசார்பின்வாதிகள் இருக்கிறாங்க. அப்பாவி மக்களை காஷ்மீர்ல அமைதி நிலவக்கூடியது பொறுத்து கொள்ள முடியாம இந்த பயங்கரவாதிகள் கோழைத்தனமான தாக்குதலை தாக்கி இருக்கிறாங்க. உடனடியாக மத்திய அரசாங்கம், நான் நாக்கரப்பேன் மூக்கரப்பேன் எல்லாம் சொல்றத வாய்ப்பேச்சுல விட்டு, உடனடியாக எப்படி புல்வாமா தாக்குதலுக்கு நாம பாகிஸ்தான்ல போய் திருப்பி தாக்கணுமோ அதே மாதிரி நாம அந்த பயங்கரவாதிகளை திருப்பி தாக்கி பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும். இதை கட்டாயம் நம்முடைய பாரத பிரதமர் செய்வார் என்று ஒட்டுமொத்த பாரத நாட்டில் இருக்கிற மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அப்பாவி மக்கள், பயங்கரவாதிகளுக்கு ஈவு இரக்கம் இல்லை. ஆனா அவனுக்கு மதம் இருக்கிறது. மதம் கட்டாயம் பயங்கரவாதிகளுக்கு மதம் உண்டு. ஆகவே திருப்பி அடிக்க வேண்டும், அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். பாரத நாட்டில் இருக்கிறவங்க யாரு அப்படி இந்த பயங்கரவாதிகளுக்கும் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கும் புரிய வைக்க வேண்டும். உடனடியாக பாரத நாட்டு அரசாங்கம் இதை உடனடியாக செய்ய வேண்டும் என்று இந்த பொதுமக்கள் சார்பாக அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய ஒரு சகோதரனாக மத்திய அரசாங்கத்தையும் பாரத பிரதமர் மோடியையும் கேட்டுக்கொள்கின்றோம்.